எப்போ வண்டி நிறுத்து.
என்ன சார் விஷயம் வண்டி நிறுத்த சொன்னீங்க?
எப்போ வண்டியில் இவ்வளோ லோடு ஏற்றிட்டு வர்றியே, இப்போ அங்கே பாரு ஈபி லைனில் பட்டுட்டு வருது, அதை பார்க்காம வர்றியே.
சார் ஒன்றும் இல்லை சார், ரெண்டு நடையாக ஏற்றிக்கிட்டு வந்தால் டீசலும் வாடகை எச்சா போகும் சார். ஒரே நடையாக ஏற்றிட்டு வந்தேங்க, மேலே படாதுங்க. இப்படி படுற மாதிரி இருந்தால் குச்சி விட்டு தூக்கி விட்டு கொண்டு வந்துடுறேன் சார்.
எப்போ லைனில் படுற அளவுக்கு லோடு ஏற்றிட்டு வரதே தப்பு. அதே மாரி ஏற்றிட்டு வந்துட்டு லைனில் படாது, பட்டா குச்சி வச்சு தூக்குவேன்னு சொல்கிறியே, அதில் இருக்கிற ஆபத்து என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இதில் என்ன சார் ஆபத்து இருக்குது?
என்னப்பா நடு ரோட்டில் ரெண்டு பேரும் வண்டி என்ன திட்டிட்டு இருக்கிறீங்க?
நீங்கள் ஏற்றிட்டு வந்துடுற பொருள் சீக்கிரமாக தீப்பிடிச்சி எரியிற பொருள். இது கம்பியில் உரசிச்சுன்னா கம்பியோட கம்பி ஒன்றா உரசி அதில் தீப்பொறி ஏற்படும். தீப்பொறி ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் பொருள் பட்டு வண்டி பூரா எரிஞ்சு போயிடும். அடுத்து நீங்கள் குச்சியை வச்சு தூக்குறேன்னு சொல்கிறீங்க. காஞ்ச குச்சியை எடுத்து வந்தாலும் அதில் ஈரமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. ஈரமாக இருக்கிற குச்சியை மேலே தூக்குனீங்கன்னா குச்சி வழியாக மின்சாரம் பாஞ்சு உங்கள் உயிருக்கும் உடமைக்கும் பாதிப்பு ஏற்படும். இதில் பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கும். இது மாதிரி நம்ம ஏரியாவில் 2 சம்பவம் நானே பார்த்துருக்கேன். மாடு ஏற்றிட்டு வந்த லாரி மோதி ஆக்சிடென்ட் ஏற்பட்டு மாடை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா போச்சு. வண்டி பூரா எரிஞ்சு போயிடுச்சு.
அப்படியா?
அவர் சொல்கிறது சரிதானப்பா. நான் கூட இந்த மாதிரி இபி லைன் ஓவர்லோடு ஏற்றிட்டு அந்த லாரி இபி லைன் அறுத்து 4-5 கம்பம் சாஞ்சு ஆபத்தானதை என் கண் கூட பார்த்துருக்குறேன்.
இனிமேல் இது மாதிரி வந்து அதிக பாரம் லோடு ஏற்றிக்கிட்டு வந்து உங்கள் உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து ஏற்படும். இது மாதிரி நிகழாமல் பார்த்துக்குங்க.
சாரி சார், எனக்கு நல்லா புரிகிற மாதிரி சொன்னீங்க. இனிமேல் இந்த தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் சார். நான் கிளம்புறேன் சார்.
வணக்கங்க மேடம்.
பரவாயில்ல தம்பி, இன்னைக்கே அப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டீங்களா? என்ன யோசிக்கிறீங்க? வாங்க உட்காருங்க.
சரிங்க. யோசனைலாம் ஒன்றும் இல்லைங்க மேடம். காலையில் நீங்கள் வந்தப்போ ஒரு விஷயம் பற்றி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கட்டட விஷயம் பற்றி பேசுனதுனால மறந்துட்டுங்க. 2 நாளைக்கு முன்னாடி வந்துங்க மழை பெஞ்சப்ப வந்துங்க திடீர்னு படீர்னு சத்தோட வந்துங்க கரண்ட் போயிடுச்சுங்க. அப்புறம் வந்து காலையில் வந்து பார்க்கலைங்க, டிவி போட்டியும் ஃப்ரிட்ஜு வந்துங்க ஓட மாட்டேங்குச்சுங்க, வேலை செய்ய மாட்டேங்குதுங்க, போஞ்சு வச்சாட்டுருங்க. அதனால தாங்க அதை பற்றி என்ன இது எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டு போகலான்னு வந்தேங்க.
இடி மின்னல் வர்றதெல்லாம் இயற்கை தானுங்க. நாங்க வந்து எங்களுடைய மின் சாதனங்களுக்காக எர்த்திங் லைட்னிங் அரஸ்டர் போடுறோம். எர்த்து போட்டு அதை பராமரிக்கிறோம். அது மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் தரமான பொருட்களை கொண்டு வயரிங் செய்யுங்க, சரிங்களா? அதற்கு பிறகு கரெக்டான ஃபியூஸ் போடணும், எர்த்து கட்டாயம் போடணும். இப்போ ELCB, அதாவது எர்த் லீக்கேஜ் சர்க்கியூட் பிரேக்கர்னு ஒன்று இருக்கு, அது கட்டாயம் நீங்க பொருத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய சாதனங்கள் எல்லாமே பாதுகாப்பா இருக்கும். அதுக்கும் மீறி இடி மின்னல் வரும்போது இந்த மாதிரி மின் சாதனங்கள் பயன்படுத்தாம இருந்தா ரொம்ப நல்லது.
ஓ அப்படிங்களா, பரவாயில்லைங்க. இங்கே வந்ததுக்கு நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இனிமேல் அதே மாதிரி பண்ணிடுறேனுங்க.
செய்யறது மட்டும் இல்லைங்க, அதை பராமரிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் அப்ளிகேஷனுங்க,
இல்லைங்க மேடம், நாளைக்கே நான் அப்ளிகேஷன் கொண்டு வந்து கொடுத்துறேனுங்க. பாதுகாப்பு தாங்க ரொம்ப முக்கியம், அதையும் பார்க்கணும் இல்லைங்களா?
இந்த நல்ல விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் சொல்லுங்க.
சரி, நான் இப்போ போயிட்டு வரேங்க. அப்ளிகேஷன் நாளைக்கு வர்றேங்க.
நீங்க மின் சிக்கனம் மற்றும் பாதுகாப்பு பற்றி தெரிந்து கொள்ள இந்த புக்கை படிச்சு பாருங்க.
சரிங்க. சரி சரிங்க. சரி, நான் வரேனுங்க.
அடாடா, கரண்ட் கம்பி அந்து விழுந்துருச்சு.
யோ யோ, என்னையா பண்ணிட்டு இருக்க?
கரண்ட் கம்பி அந்து விழுந்துருச்சுண்ணே, அதானே ஓரமாக எடுத்து போடுறேன்.
அதில் கரண்ட் இருந்துச்சா என்ன பண்ணுவ?
பெட்டி அங்கே தானே இருக்குது, சப்ளை வராத பக்கம் பார்த்து எடுத்து.
நீ பாட்டுக்கு தொட போறியாடா? அதில் கரண்ட் இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுவ?
கரண்ட்டை பற்றி எனக்கு தெரியாதானே.
தம்பி, அங்கே என்னப்பா பண்ணுறீங்க?
சார் வாங்க வாங்க, இப்போ தான் நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. கம்பி அந்து போச்சுன்னு தூக்கி போட போனாங்க சார், விசாரிச்சுட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
கம்பி அறுந்து போச்சா? யாரு எங்கே அறுந்து போச்சு? யார் தூக்கி போட்டா?
அங்கே அந்து போச்சுங்க சார், இவர் தான் சார் எடுத்து போட போனேன்.
அடா கொடுமையே, இப்பதான் இந்த மாதிரி ஆகி 2 பேர் செத்து போய் ஊரெல்லாம் விளம்பரம் பண்ணி இன்னும் அதுவே முடியல, அதுக்குள்ள தொட்டு தூக்கி போடுறாரா இந்த துறை? ஐயா சாமி, கரண்ட் கம்பி எந்த இடத்துல கட்டானாலும் தயவு செய்து பக்கத்தில் உள்ள இபி ஆஃபீஸ்க்கு தகவல் சொல்லுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து தான் கரண்ட் வரும், எர்த்து கம்பி தான் கட் ஆகிருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. கரண்ட் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் வரும். எல்லாத்துட்டையும் செல்லு இருக்குல்ல?
இருக்கு சார்.
செல்லு இருக்காப்பா?
இருக்குங்க சார்.
இபி நம்பர்லாம் வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோ.
வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன்
என்ன நீங்கள் போய் தொட்டு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்கிறது? அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. என்ன என்ன பேசாமல் இருங்க.
வச்சிருக்கிறேன்
நான் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி எங்கள் ஆளுங்களை வர வச்சு இப்போவே வந்து நான் பார்க்குறேன். என்ன நான் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிவிட்டு அதை வந்து சரி பண்ணுறேன். என்ன ஹலோ ஃபோர்மேன் சார், வெளியே SS3ல கம்பி அறுந்து கீழே கிடக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
வச்சிருக்கிறேன்.
நானும் இங்கே நிற்கிறேன், எல்லாரும் புறப்பட்டு வாங்க.